மூடுபனியில் மூழ்கிய சிவகங்கை அரண்மனையில் இரவுக்குள் ஒரு மின்னல் போல ஓடிக்கொண்டிருந்தாள் ஒரு சிறுமி. அவளது கண்களில் ஆவல், உள்ளத்தில் அடங்காத ஆர்வம். அந்த சிறுமியே பிற்காலத்தில் இந்தியாவின் முதல் போர்த்தலைவியாக வரலாற்றில் இடம் பிடிக்கவிருந்த வேலு நாச்சியார். சிவகங்கை மன்னர் சேதுபதி முத்துவடுகநாத பெருமாள் மற்றும் ராணி சகந்தி அவர்களின் மகளாக பிறந்த வேலு நாச்சியார் சிறு வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம், உருது போன்ற பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தாள். அரச குடும்ப மரபுப்படி போர்க்கலைகளிலும் தேர்ச்சி பெற்றாள். கத்தி, வாள், தோளம்பு எல்லாவற்றையும் ஆட்கொண்டவளாக வளர்ந்தாள். ஆனால் இவளது நிம்மதியான வாழ்வு அதிக நாள்கள் நீடிக்கவில்லை. அவளது இளமை காலத்திலேயே சிவகங்கை மன்னராக இருந்த முத்துவடுகநாத பெருமாள் ராணி சகந்தியுடன் இணைந்து சிறப்பாக ஆட்சி நடத்தி வந்தார். ஆனால் அந்த நேரத்தில் இந்தியா முழுவதும் ஆங்கிலேயர்கள் தங்கள் சக்தியை விரிவுபடுத்த முயன்று கொண்டிருந்தனர். தஞ்சாவூர் மன்னர் ஆங்கிலேயர்களுடன் கைகோர்த்துவிட்டு சிவகங்கை மீது படையெடுத்தார். அதன்பின் நடந்தது வெறும் ஒரு போரல்ல. அது ஒரு சூழ்ச்சி, ஒரு துரோகம், ஒரு கொடூரம். ஆங்கிலேய இராணுவம் தஞ்சாவூர் மன்னருடன் இணைந்து சிவகங்கை ராஜ்யத்தை கைப்பற்றத் திட்டமிட்டது. இரகசியமான சூழ்ச்சிகள், துரோகங்களால் சூழ்ந்திருக்கும் அந்த காலம். எதிரிகள் திடீரென படையெடுத்தார்கள். மன்னர் முத்துவடுகநாதப் பெருமாள் வீரமாக எதிர்த்தாலும் வெற்றியைப் பெற முடியவில்லை. படைக்கலங்களின் இடையில் எதிரிகளை அடியோடொழிக்க முயன்ற அவர் இறுதியில் மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்திற்குள்ளாகிவிட்டார். எதிரிகள் அவரைக் கொன்றனர். ராணி சகந்தியும் வேலு நாச்சியாரையும் பாதுகாக்க எவரும் இல்லை. ஆனால் வீரத்தால் நிரம்பிய ராணி தன் மகளுடன் ஓடிக்கொண்டு சென்றாள். ஆங்கிலேயர்கள் கையில் நாட்டை விட்டுவிட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை. எவ்வளவு வேதனை! ஆனால் இது ஒரு முடிவல்ல, இது ஒரு தொடக்கம். நாச்சியாருக்கு கோபம், தாகம் சவாலாகியது. அவள் எங்கு சென்றாலும் ஒரு எண்ணம் மட்டும்தான்: பழிவாங்க வேண்டும். தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்காமல் இருந்தால் வாழ்க்கை எப்படி? அவள் தன் தாயுடன் தஞ்சை மருதுபாண்டியர் அரசின் பாதுகாப்பில் இருந்தாள். அந்த இடத்தில் அவள் தன் போர்க்கலையை மேலும் வளர்த்துக் கொண்டாள். மணிகண், குயிலி, மாருது சகோதரர்கள் போன்ற வீரர்களின் உதவியால் படை உருவாக்கத் தொடங்கினார். குறிப்பாக குயிலி அவளது நெருங்கிய தோழியாக இருந்தாள். குயிலி ஒரு தீவிரமான போராளி. அவள் நாச்சியாரின் காவல் மையமாக இருந்தாள். இந்த நேரத்தில்தான் வேலு நாச்சியார் ஒரு புரட்சிகரமான திட்டத்தை யோசித்தாள்.
பெண்கள் படையை உருவாக்க வேண்டும். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பெண்களும் போராட வேண்டும். இது பாரம்பரிய மன்னர்களின் வழக்கமல்ல. ஆனால் நாச்சியார் எதிலும் வித்தியாசம் கொண்டவள். நாட்கள் நகர்ந்தன. பழிவாங்கும் வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாச்சியார் தன் படையுடன் திரும்பி வந்தாள். ஆங்கிலேயர்களின் அரண்மனையை முற்றுகையிட்டாள். எதிரிகளை அழிக்க வேண்டும். ஆனால் எதிரிகள் பலமாக இருந்தார்கள். அதற்காகவே வேலு நாச்சியார் ஒரு பிரம்மாண்டமான செயலை செய்தாள். குயிலியை அழைத்தாள். நம் மண்ணை காப்பாற்ற நாம் எதையும் செய்ய வேண்டும். உனக்கு என்ன மனம் என்று கேட்டாள். குயிலி தன் தலை தாழ்த்திக் கொண்டே, நான் உயிரைத் தரத் தயார் அம்மா என்று கூறினாள். அன்றிரவு வேலு நாச்சியார் படை தாக்கும் முன் குயிலி ஆங்கிலேயர் ஆயுதக் கிடங்கை நுழைந்து தீ வைத்தாள். ஒளிரும் நெருப்பில் ஆயுதங்கள் வெடித்து எரிந்தன. அந்த நெருப்பில் குயிலி உயிர் நீத்தாள். ஆனால் அதே நெருப்பில் ஆங்கிலேயர்களின் ஆட்சியும் அழிந்தது. வேலு நாச்சியாரின் வீரத்தன்மை வென்றது. ஆங்கிலேயர்கள் ஓடினார்கள். சிவகங்கை மீண்டும் மன்னியாக நாச்சியார் முடிசூடினாள். ஆயுதமேந்திய வீரர் போல அவள் இராணியாக மட்டுமல்ல, போர்த்தலைவியாகவும் திகழ்ந்தாள். அவள் ஆட்சி பெண்களுக்கு முன்னுதாரணமாக அமைந்தது. பல ஆண்டுகள் ஆட்சியை நடத்தி பின்னர் தன் மருமகன் உடையாதி தேவருக்கு அதிகாரம் ஒப்படைத்தாள். ஒரு போராளியின் வாழ்க்கை நம் மனதில் நிலையாக இருக்க வேண்டும். வேலு நாச்சியார் இந்தியாவின் முதல் எதிர்ப்பு போராளி. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட வீராங்கனை. அவள் காட்டிய வீரமும் தியாகமும் தலைமையும் வரலாற்றில் என்றும் அழியாததொரு ஒளியாக நிலைத்திருக்கிறது.